வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கும்பகோணத்தில் மூன்று ராஜாக்கள் திருநாளை முன்னிட்டு பிரம்மாண்டமான பெரிய பானையில் கிராமத்து சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பெருமாண்டி மாதா கோவில் தெருவில் மூன்று ராஜாக்கள் திருநாளில் சமத்துவ பொங்கல் விழா விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன் தலைமையில் புனித பெரியநாயகி மாதா ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஒன்று கூடி பேராலயத்தின் முன்பு பிரம்மாண்டமான பெரிய பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என குரல் எழுப்பி மகிழ்ச்சியை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் ஜோதிமலை, இறைப்பணி திருக்கூட்டம் திருவடிக்குடி சாமிகள், பௌத்த அறிஞர் மௌரிய புத்தா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் முன்னாள் MLA Rama Ramanathan, பங்கு தந்தைகள் கோஸ்மான் பெர்னாண்டஸ், டேவிட், அந்தோணி சேவியர், செயலாளர் ஸ்டீபன் மற்றும் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர். G3 செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன்.